லார்ட் ஃபுகுசாகா, ஒரு கெட்ட செய்தி. மெசஞ்சரான பெரிய அண்ணா காஸ்கேவை கொன்னுட்டாங்க.
என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்.
என்னன்னு தெரியல, ஆனா அவர் பேர் ரெஜிஸ்டர்ல இருந்து காணாம போயிடுச்சு.
இங்க பாரு நருட்டோ, எனக்கு என்னமோ தப்பாவே தோணுது. இதுல ஒரு நல்லது என்னன்னா, மா ஹிடன் லீஃப் வில்லேஜுக்கு பக்கத்துல தான் பொருள் வாங்க போயிருக்கா. நம்ம ரெண்டு பேரும்.
கண்டிப்பா சார்.
என்ன நடக்குதுங்க?
நான் அந்த ஜூட்சுவை பயன்படுத்த போறேன்.
நான் உன்னதான் நம்புறேன். மா கிட்ட எப்படியாவது இந்த தகவலை தெரியப்படுத்து.
ஓகே சார், நான் டெலிபோர்ட்டிங் பூல் வழியா இங்க வந்தேன். லார்ட் ஃபுகுசாக்கோ ஒன்னு சொல்ல சொன்னாரு.
அவங்கள இங்க வர வைக்கணுமா?
இப்போ இங்க, இப்ப இந்த உலகம் பெயின்னா என்னங்கிறத உணரப் போகுது. Almighty push.
என்ன நடக்குதுங்க? இல்ல,
எங்க இருக்கு நாருட்டோ?
இனி உன்னை தேடி அலைய வேண்டியது
தேவையில்லை. Summoning jutsu.
ஆறு பேரும் ஒன்னா ஒரு இடத்துல கூடியிருக்காங்க.
என்ன தைரியம் இருந்தா என் ஊரை நாசம் பண்ணிருப்ப. என் முன்னோர்கள் கனவை சிதைச்சிட்ட.
போதும், நிறுத்துடா. இந்த மாதிரி ஆட்கள் கூட லீஃப் வில்லேஜோடைய ஹொகாகே மோதணுங்கிற அவசியமே இல்ல. ஓரமா உட்கார்ந்து டீ குடிச்சுக்கிட்டே ரிலாக்ஸ் பண்ணுங்க பாட்டி. கமகீச்சி, சுனாடே பாட்டிய பாதுகாப்பான இடத்துக்கு தூக்கிட்டு போய்.
ஆனா எதுக்கும் நீ கட்சுயுவ கூட வச்சுக்க. கண்டிப்பா உனக்கு
இந்த நேரத்துல இத பத்தி பேசுறது சரி கிடையாது. ஆனா நேச்சர் எனர்ஜியை நான் இப்ப மாஸ்டர் பண்ணிட்டதால எல்லாருடைய சக்ராவையும் என்னால உணர முடியுது. ககாஷி சென்சைய வேற ஏதாவது மிஷனுக்காக அனுப்பி வச்சிருக்கீங்களா? ஓ, அப்படியா? கிளம்பு காமகீச்சி. Shadow Clone Jutsu. Giant Rasengan.
Naruto, உன் முன்னாடி இருக்கிறவ கிட்ட உன்னோட நின்ஜுட்சு வேலை செய்யாது.
ஓ, அப்படியா? அவங்க பார்க்க முடியாத ஒரு அட்டாக்க நான்
அதுல இருந்து நாம விலகிட்டோம்னு நான் நினைச்சேன். அப்ப நீ முழு சேஜா மாறிட்டியா? ஜிராயா சென்சேவை போல நீ அந்த ஜுட்சு முழுசா கத்துக்கிட்ட.
என்னது ஜிராயா சென்சை நான் இப்ப சொன்ன?
அதனால ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். நம்ம மாஸ்டர் அமைதியை தான் விரும்பினாரு.
போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத. இங்க என்ன பண்ணி வச்சிருக்க? எதுக்கு இந்த அழிவை உருவாக்குன? அழிவுக்கும் அமைதிக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதா? நான் சொன்னது உனக்கு கேட்கலையா? முதல்ல உன் வாயை மூடு.
அதி அற்புதம், அது விரிவடையுது.
Summoning Jutsu!
கைதரா சொன்னதோட அர்த்தம் இப்ப புரியுது. இவன் என்ன பேசினாலும் கேட்க மாட்டான் போல இருக்கே.
சரி, இப்போ இதுங்களை எப்படி சமாளிக்கிறது?
எதுவுமே வேலைக்கு ஆகலனாலும் நாம அதுங்களை எதிர்த்துதான் ஆகணும்.
மா, உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ல? ரெனேகானோட பார்வையில் இருக்கிற ஒற்றுமைய எப்படியாவது உடைக்கண்டா. நான் சொல்றது கேளு.
Sage Art! Wind Style Sanders!
எங்க அவங்க?
ரசிங்கான் பராஜ்!
ஒரு வழியா அவன் சிக்க போறான்.
இங்க பாரு நருட்டோ, சீக்கிரம் அதை என்கிட்ட கொடு, நான் பண்றேன்.
என்னுடைய சேஜ் சக்ராவை நான் இன்னும் 2 தடவை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அப்படின்னா இன்னும் 4 ரசன் ஷுரிக்கனை தான் என்னால உருவாக்க முடியும்.
நான் அவனை வர வச்சுட்டேன். நீ இப்ப அந்த ஜூட்சுவை வெளியே கொண்டு வா.
It's over. You're mine. என்ன? இதுக்கு வாய்ப்பில்ல. அட, மறந்தே போயிட்டேன். இதுதான் அவனுடைய பவர்.
அவன்கிட்ட தான் அந்த திறமை இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாரும் ஒன்னா வந்து நிக்கும் போது அந்த பெயின் பின்னாடி நின்னுக்கிட்டு இருந்தான்.
இனி பேசி பிரயோஜனம் இல்ல. பின்னாடி நிக்கிறவன நம்ம எப்படியாவது முதல்ல போட்டு தள்ளணும். இதுக்கு நம்ம ஸ்மோக் பாம்ஸ பயன்படுத்தணும். தயாரா?
என்னையே ஏமாத்திட்டு.
சேஜ் ஜுட்சு ரசெங்கான் பராஜ். இன்னும் 2 பேர் தான்.
ஏற்கனவே புதை கிளம்பின சமயத்திலேயே அவன் வானத்துல பறக்க ஆரம்பிச்சிருக்கான். சரியான சமயம்தான்.
அவன்கிட்ட இவ்வளவு சக்தி வாய்ந்த ஜூட்ஸும் இருக்கா?
நடுவுல இருக்கிற அந்த பெயினுக்கு துரத்திட்டு இருக்கிற சக்தி மறுபடியும் வந்துருச்சு போல. ஜோஜி சொன்னதை பார்க்கும்போது பெயினோட முந்தைய ஜுட்ஸுக்கும் அடுத்த ஜுட்ஸுக்கும் இடையில வெறும் 5 செகண்ட்ஸ் தான் கேப் இருக்கு.
மறுபடியும் ஆல் மைட்டி புஷ்.
சீஃப் டோட், இங்க என்ன நடக்குது?
என்னாச்சு? இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
நாம இங்க பேசிட்டு இருக்கிற நேரத்துல அங்க பெயின் கூட நருட்டோ சண்டை போட்டுட்டு இருக்கான்.
இல்ல, இருங்க லேடி.